எல்லாம் வல்ல தாய் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மனுக்கு பால்குட திருவிழா ஆடி மாதம் முதல் வெள்ளி அன்று அம்மனுக்கு திருவிழா நடைபெற்றும் போது எடுத்த படம். பக்தர்கள் தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றியதனால் பால்குடம், தீச்சட்டி, கரகம், அலகு போடுதல், வேல் சாத்துதல் போன்ற நிகழ்ச்சிகள் இங்கே அதிவிமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மனுக்கு ஆடி மாதம் முதல் வெள்ளியன்று வருடா வருடம் தொடர்ந்து இதே போன்ற நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வடிவுடைய நாயகிக்கு நேர்த்திக்கடனாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்து பெருமை சேர்க்கப்படுகிறது. கருணை வடிவான அந்த கற்பகாம்பாளுக்கு இன்னும் சிறிது நேரத்தில் பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனாக இருக்கக்கூடிய இந்த பால் குடம் தங்களுடைய தெய்வத்தை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்பதே பக்தர்களின் கோரிக்கையாகவே இருக்கிறது. பூசாரிகள் தங்களுடைய உடுக்கை சத்தத்தையும் கோவில் பூசாரிகள் தங்களுடைய பூஜையை ஆரம்பித்து கோவில் அறங்காவலரான ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு இன்னும் சிறிது நேரத்தில் மகுடம் சூட்டி மாலை அணிவித்து தங்களுடைய மரியாதையை செலுத்த இருக்கிறார்கள். கோவில் அரங்காளர் அறங்காவலரும் கோவில் பூசாரியும் இன்னும் சேர இன்னும் சிறிது நேரத்தில் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் காட்சியை பார்க்கிறோம்.
எனது தாய் இருக்கிறாள் என்கிற அந்த உற்சாகத்தோடு அறங்காவலர் ரவிச்சந்திரன் ஐயா சாமியாடி பக்தர்களை பரவசமூட்டும் காட்சியை பார்க்கிறோம். பால்குடம் எடுப்பவர்கள் மட்டுமல்லாமல் வேடிக்கை பார்க்கும் பக்தர்களும் அருள் வந்து ஆடும் காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். நான் எனது தாயை பார்த்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்திலே அவர்கள் அருள் வந்து ஆடும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆடி மாதம் முதல் வெள்ளியன்று வருடா வருடம் ஊர் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் பக்கத்து ஊர் கிராம மக்களும் வெளி மாவட்ட நண்பர்களும் இங்கே கலந்து கொண்டு அம்மனை தரிசிப்பது அற்புதமான தோற்றம். மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் அதவை பள்ளக்காடு கிராம விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் கோவிலிலிருந்து இன்னும் சிறு சிறிது நேரத்தில் புறப்பாடு நடைபெறும். அந்த கற்புடைய நாயகிக்கு கரகமேற்றும் நிகழ்ச்சியும் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெறும். கோவில் அறங்காவலர் மற்றும் பூசாரிகளுக்கு வேல் மற்றும் கரகம் எடுத்து அவர்கள் தலையில் வைத்து இன்னும் சிறிது நேரத்தில் புறப்படும் என்பதை தெரியப்படுத்துகிறார்கள். பக்தர்கள் மட்டுமல்லாமல் உறவினர்களும் இங்கே சாமியாடுவது வழக்கமாகவே இருக்கிறது. அங்கிருந்து புறப்பட்டு அந்த கற்புடைய நாயகியை ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்திலே அனைவரும் சாமியாடிய வண்ணம் அங்கிருந்து செல்கின்றார்கள்.
கெட்டி மேளம் முரசொலிக்க வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது ஸ்ரீ அம்மன் பக்தர்கள் தரிசனத்திற்காக. அதவத்தூர் பள்ளக்காடு என்கிற அந்த இடத்தை சென்றடைந்த போது எடுத்த படம். இங்கு வழிநெடுகிலும் மாலை அணிவித்தவர்களுக்கு மரியாதை, அதாவது தண்ணீரை காலில் ஊற்றி வணங்கிவிட்டு செல்வது வழக்கமாக இருக்கிறது. பக்தர்களும் சிறுவர்களும் இசைக்கலைஞர்களும் ஆடிப்பாடி மகிழ்ந்து பரவசத்தோடு அம்மனை தரிசிக்க வந்த காட்சி. என் தாயை பார்ப்பதற்கு நான் தான் முதலில் செல்வேன் என்று அருள் வந்து ஆடும் பக்தர்களையும் இப்பொழுது பார்க்கிறோம். இசைக்கலைஞர்கள் தங்களுடைய பணியினை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருந்த காட்சி. அங்கிருந்து அம்மனை தரிசிக்க வேண்டும் என்ப என்று மிகவும் ஆவலோடு ஊர்வலமாக சென்று கொண்டிருந்த காட்சி. பக்த கோடிகள் வழிநெடுகிலும் தங்கள் வீட்டின் முன்பாக தண்ணீரை அடித்து பூசாரிகளுக்கு ம மரியாதை செலுத்திய போது எடுத்த படம்.
வருடா வருடம் திருநங்கைகளும் இந்த இதிலே கலந்து கொள்கிறார்கள். நமது ஊர் காவல் தெய்வமான ஸ்ரீ பனையடி கருப்பண்ண சுவாமி இங்கே வரும் அனைத்து பக்தர்களையும் காத்து நின்று அருள்பாலிக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீ சங்கிலி கருப்பு சுவாமியும் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறார். அருள்மிகு மதுரை வீரன் சுவாமியும் மூன்று தெய்வங்களும் இந்த கிராமத்தையே மட்டுமல்லாமல் அனைத்து உலகையுமே காப்பாற்றுகிறோம் என்கிற நோக்கில் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த பவளமேனி முகத்தழகிக்கு அபிஷேக ஆராதனைகள் ஆடி மாதம் முதல் வெள்ளியன்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பூசாரிகளும் கோவில் அறங்காவலர். அந்த பட்டாடை உடுத்திய பவள நிற வாயழகிக்கு மலர் சூட்டி பார்க்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கையாக இருந்தபோது அந்த உலகாளும் நாயகிக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த மாலையை அணிவித்த போது பார்க்க கோடி கண்கள் வே வேண்டுகின்றது. பூசாரி மணியடிக்க அந்த கண்கொள்ளா காட்சியை அனைவரும் பார்க்க வேண்டுமென்றே அனைவருமே இருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த உலகாளும் நாயகிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் என்பதை மீண்டும் தெரிவிக்கின்றோம். பக்தர்கள் தங்கள் கோரிக்கைக்காக கோரிக்கை நிறைவேற்றியதற்காக தேங்காய், பழம், பத்தி, சூடம், சாம்பிராணி இது போன்ற அபிஷேக பொருட்களை பூஜை நட வைத்து பூஜை நடத்திய போது மண்ணால் செய்யப்பட்டவள் என்பதற்காக அம்மனுக்கு சிறிய சிலை வைத்து அதற்கே பாலாபிஷேகம், நீர் அபிஷேகம், பன்னீர், சந்தனம், குங்கும அபிஷேகம் போன்ற அபிஷேகங்கள் கற்சிலையாலான அம்மனுக்கு செய்து முடித்துவிட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. என் தாய் ஸ்ரீ மூகாம்பிகை அம்மனுக்கு இன்னும் சிறிது நேரத்தில் அபிஷேகம் நடைபெறும். இந்த கோவிலின் திருவிழாவின் போது மயில் வந்து ஆடுவதே இங்கு தொடர்ச்சியாக இருக்கிறது. அபிஷேக ஆராதனையின் போது தொடர்ச்சியாக ஒரு மயில் மட்டும் வந்து இங்கே காட்சியளிக்கும். அந்த ஆதிபராசக்தி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. பக்தர்கள் காணிக்கையாக சூடம்பத்தி கொடுத்து நம்மை ஆளும் நாயகியாம் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மனுக்கு இன்னும் சிறிது நேரத்தில் அபிஷேகம். எனது தாயை நான் பார்த்துவிட வேண்டும் என்பதற்காக இந்த பெண்மணி ஆடிய ஆட்டம் மிகவும் சிறப்பானது. உலகாளும் நாயகி நான் வந்திருக்கிறேன், பக்தர்கள் தங்களுடைய குறைகளையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், அதை நிறைவேற்றுவேன் என்கிற அந்த உன்னதமான நிகழ்ச்சியை தான் பார்க்கிறார்கள்.
பக்தி பரவசத்தோடு அம்மன் அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்துவிட வேண்டும் என்பது இங்கு கூடியிருக்கும் மக்கள் அனைவரின் மத்தியிலும் ஒரே எண்ணமாக இருக்கின்றது. அந்த சிவந்த நிற வாயழகிக்கு இன்னும் சிறிது நேரத்தில் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆராதனை அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பிறகு பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக இங்கே சமைத்து கொடுக்கப்படுகிறது. இங்கு வரும் இங்கு பக்தர்களாக மற்றும் யார் வந்தாலும் பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக அன்னதான நிகழ்ச்சியும் இங்கே நடைபெறும். இந்த நன்னாளிலே கூழூற்றும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இந்த திருவிழா முடிந்த அன்று இரவே கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். அந்த ஆயிரம் கண்ணுடையாளுக்கு பொங்கல் வைத்து அபிஷேகம் ஆராதனையும் நடைபெறும். இணையாளும் நாயகிக்கு நீராபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. கோவில் அறங்காவலர் அறங்காவலர் கோவில் பூசாரி என்று அழைக்கப்படும் ரவிச்சந்திரன் ஐயா அந்த நீரை ஊற்றி அபிஷேக ஆராதனை செய்து கொண்டிருந்த காட்சியை தான் இப்பொழுது பார்க்கிறோம்.
சூடமேற்றி நான் தீபமாக காட்சி தருவேன் பக்தர்களுக்கு என்று அம்மன் அருளிய அந்த வாக்கிற்கு இணங்க கற்பூர நாயகிக்கு கற்பூரத்தால் தீபாராதனை காட்டும் நிகழ்ச்சி. அந்த பவள நிற முகத்தழகிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று முடிந்தது. பக்தர்களுக்கு விபூதி பிரசாதமாக வழ வழங்கப்படுகிறது. என் தாய் மூகாம்பிகை அம்மனின் முகத்தை பார்ப்பதற்கே கோடி கண்கள் வேண்டும். அவள் அழகில் மட்டும் முதலானவள் அல்ல, பக்தர்களுக்கு வாரி வழங்குவதிலும் நேர்த்தியானவள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பேரிளம்பெண் அப்பி.